Wimal Ratnayake சொல்லுகிறார், தமிழ் தலைவர்களுக்கு ஜனாதிபதியுடைய கருத்தை பேசுவதற்கு அருகதை இல்லை என்று சொல்லுகிறார். ஜேவிபியினுடைய கரங்களுக்கு போகுமாக இருந்தால் ஏற்கனவே பெரும்பான்மை ஆசனங்களை பாராளுமன்றத்திலே கொண்டிருக்கின்ற அரசு இந்த பிரதேச சபைகளையும் மாகாண சபையையும் பிடித்துவிட்டால் இப்பொழுது அவர்கள் சொல்வது போல தமிழர்கள் வாய் திறந்து பேச முடியாத அந்த அந்தஸ்து இல்லாதவர்கள் என்று சொல்லுகின்ற வகையிலே எங்களை விட்டு எல்லாம் போய்விடும். அரசாங்கம் சொல்லுகிறது, பயங்கரவாதத்தை ஒழிப்போம் என்று சொல்லவில்லை, இனப்பிரச்சனையை நாங்கள் முற்றாக ஒழிப்போம், அதற்கான சட்ட திட்டங்களை பாராளுமன்றத்திலே கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார். ஆரம்ப உரையிலே சில கோரிக்கைகள் விடப்பட்டது. அந்த கோரிக்கைகளுக்கு பதிலளித்து எனது உரையை நிகழ்த்தலாம் என்று இருக்கின்றேன். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தேர்தல் கொள்கையானது வேட்பாளர்கள் உழைப்பது போன்று எங்களுடைய போனஸ் வேட்பாளர்களும் உழைக்க வேண்டும். அவர்களும் வேட்பாளர்களாக கருதப்படுவார்கள். உண்மையிலே இந்த வெற்றிக்கு உழைக்கின்ற அவர்களுக்கு பிரதேச சபையாக இருக்கலாம், நகர சபையாக இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குகின்ற முடிவை நாங்கள் எட்டியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் சந்தேகப்பட தேவையில்லை. நிச்சயமாக நீங்கள் பிரதேச சபை, நகர சபை நடைபெறுகின்ற போது நீங்களும் ஒரு அங்கத்தவராக, மெம்பராக அதிலே இருக்க முடியும் என்ற உத்தரவாதத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நீங்கள் துணிச்சலாக நீங்கள் உங்களுடைய வேலைகளை, இந்த பரப்புரைகளை செய்யுங்கள். எனது அன்பிற்கினியவர்களே, இந்த தேர்தல் என்பது வெறும் வட்டாரம், எங்களுடைய பிரதேசத்திலே ஒரு குட்டி அரசாங்கம், அது இந்த பிரதேசத்தை, வட்டாரத்தை முன்னேற்றகரமாக கொண்டு வருவதற்கான தேர்தலாகத்தான் வழமையாக நாங்கள் பார்த்து வருவது வழக்கம். ஆகவே செய்யக்கூடியவர்களை வெல்ல வைக்க வேண்டும் என்பது பிரதானமாக எங்களுடைய மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் கடந்த காலங்களிலே நாங்கள் செய்த ஒரு விடயம். ஆனால் மக்களை இப்பொழுது அது எப்படி சொல்வதென்றால் மக்கள் இன்றைக்கு குழம்பி போயிருக்கிறார். யாருக்கு வாக்களிப்பது? தமிழ் கட்சிகள் 3-4 பிரிவுகளாக இருக்கிறோம். ஜேவிபி போட்டியிடுகிறது, சைக்கிள் போட்டியிடுகிறது, இன்னும் முஸ்லிம் காங்கிரஸ், இன்னும் பல பேர். நான் நினைக்கிறேன் எண்ணிக்கை எண்ண முடியாத அளவிற்கு இந்த தேர்தலிலே போட்டியாக பலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே முஸ்லிம் கட்சிகளை ஒரு பக்கம் விட்டு விடுவோம். ஆனால் முஸ்லிம் கட்சிகளுக்கும் எங்களுடைய வாக்குகள், தமிழருடைய வாக்குகள் போவது வழக்கம். ஆனால் இந்த முறை அந்த நிலைமையை நாம் உருவாக்க கூடாது என்பது என்னுடைய கோரிக்கை. ஆனால் அதைவிட தமிழ் கட்சிகளை நாங்கள் எந்த காலத்திலும் விமர்சனம் செய்வதில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த தமிழ் கட்சிகளோடு நாங்கள் ஒன்றிணைந்து இனி வருகின்ற காலங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக செயற்படுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற சந்தர்ப்பமாக இந்த பிரதேச சபை அமைய வேண்டும் என்பது எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பினுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே தேர்தல் முடிந்த பின்பு ஆட்சி அமைக்கின்ற வல்லமை தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கின்ற அதே நேரத்திலே இந்த ஆட்சியை எப்படி யாரோடு சேர்ந்து இணைந்து அமைக்கலாம் என்பதை நாங்கள் எண்ணுகின்ற போது தமிழ் கட்சிகளோடு, தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் கட்சிகளோடு தான் எங்களுடைய ஆட்சி அமைப்புகின்ற பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். வேற யாரோடையும் நாங்கள் எங்களுடைய பேச்சுக்களை தொடர மாட்டோம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்கான அத்திவாரம் மீண்டும் நாங்கள் ஒரு அணியிலே சேருகின்ற அந்த வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற செயல்பாட்டை எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் செய்தியாக சொல்லுகிறோம். அடுத்த தேர்தல்கள், அடுத்த போராட்டங்கள், அடுத்த என்ன எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய நிலத்துக்கும் இழைக்கப்படுகின்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற வகையிலே அத்தனை கட்சிகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பென்ற ஒரு அணியாக செயல்படவில்லை என்றால் பிரதேச சபை ஜேவிபி பிடிக்குமாக இருந்தால், மாகாண சபை ஜேவிபியினுடைய கரங்களுக்கு போகுமாக இருந்தால், ஏற்கனவே பெரும்பான்மை ஆசனங்களை பாராளுமன்றத்திலே கொண்டிருக்கின்ற அரசு இந்த பிரதேச சபைகளையும் மாகாண சபையையும் பிடித்துவிட்டால், இப்பொழுது அவர்கள் சொல்வது போல தமிழர்கள் வாய் திறந்து பேச முடியாத அந்த அந்தஸ்து இல்லாதவர்கள் என்று சொல்லுகின்ற வகையிலே எங்களை விட்டு எல்லாம் போய்விடும்.
மன்னாரை பொறுத்தமட்டிலே எங்களுடைய இந்த மன்னார் மண்ணை அபகரிப்பதற்காக வெளிநாட்டவர்கள் இன்றைக்கு கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கு வந்து இந்த மண்ணை அகழ்கின்ற ஒரு அபாய நிலையை இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கின்ற சூழலிலே நாங்கள் அதை எங்களுடைய மக்களோடு எதிர்த்து கொண்டிருக்கின்ற நிலையிலே இந்த பிரதேச சபை, நகர சபை அவர்களுடைய கையிலே போகுமாக இருந்தால் அவர்கள் இந்த நாட்டின் வருமானத்தை ஈட்டுவதற்காக அந்த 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 வளமான எங்களுடைய வளங்களை எல்லாம் அபகரித்து இந்த பிரதேச சபையை வளம்படுத்துகின்ற நிலையிலே நாங்கள் பாலைவனமாக படிப்படியாக மாறுகின்ற மன்னாராக நாங்களும் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை இந்த விடயங்களை கையாளுங்கள் என்று ஆணை கொடுக்கின்ற வகையிலே இந்த தேர்தல் அமையக்கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். நாங்கள் எல்லாரும் ஒரு அணியிலே வர வேண்டும். எங்களுடைய மக்களை சங்கடப்படுத்தக்கூடாது, அவர்களை நாங்கள் குழப்பி வைக்கக்கூடாது. இந்த தேர்தலோடு முடிந்து விடட்டும். அடுத்தடுத்த தேர்தலிலே நாங்கள் ஒற்றுமையாக எங்களுடைய தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடிய விரைவிலே வாக்களிக்கின்ற வாய்ப்பை கொண்டு வருகின்ற போது அதை எங்களுடைய மக்கள் நிச்சயமாக ஆதரிக்கின்ற அந்த நிலை தென்படும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு இந்த தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது. தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் வருகிறார்கள், மன்னார் அம்மையார் அவர்கள் வருகிறார்கள், பிமல் ரத்நாயக்கா அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற வசனங்களை பாருங்கள். விமல் ரத்நாயக்கா சொல்லுகிறார், தமிழ் தலைவர்களுக்கு ஜனாதிபதியுடைய கருத்தை பேசுவதற்கு அருகதை இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்தது இந்த அரசாங்கம் சொல்லுகிறது, பயங்கரவாதத்தை ஒழிப்போம் என்று சொல்லவில்லை, இனப்பிரச்சனையை நாங்கள் முற்றாக ஒழிப்போம், அதற்கான சட்ட திட்டங்களை பாராளுமன்றத்திலே கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார்கள். இனப்பிரச்சனை என்பது எங்களுடைய தேசிய பிரச்சனை, தமிழர்களுடைய பிரச்சனை. அதற்காகத்தான் இவ்வளவு விலை கொடுத்திருக்கிறோம் எனது அன்பிற்கினியவர்களே. நாங்கள் இந்த போராளிகளுடைய குடும்பங்களை நாங்கள் கௌரவிக்கின்ற அந்த நிலையிலே நாங்கள் எல்லோரும் அதை உணர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு எல்லா இயக்கங்களிலும் போராட போனவர்கள், இறந்தவர்கள் அந்த குடும்பத்தினுடைய தலைமகனாக இருப்பார்கள், அந்த குடும்பத்தை பார்ப்பவர்களாக இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் தேசிய எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக, என்னுடைய மண்ணின் விடுதலைக்காக, எனது அடுத்த சந்ததி ஒரு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த சூழலிலே அவன் துப்பாக்கி எடுத்து தன்னுடைய குடும்பத்தை கவனிக்காது சென்ற போராளிகள். இன்றைக்கும் இங்கே விளக்கு கொளுத்தியவர்கள் தன்னுடைய குழந்தையை மனதிலே நினைத்தாலும் கூட சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுகின்ற அந்த குடும்பங்கள் இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட வந்தவர்கள் போராளிகளுடைய குடும்பங்கள் எல்லாம் நல்லாக வளமாக இருக்கிறது என்று இல்லை என்று அன்பிக்கினியவர்கள். ஆனால் அதற்காக இவ்வளவு விலை கொடுத்திருக்கிறோம். எங்களை பார்த்து இவர்கள் சொல்வது இனப்பிரச்சனை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது எந்த விதத்திலே நியாயம் என்று நான் கேட்கின்றேன். நாங்கள் இந்த இலங்கையிலே வாழுகின்ற அத்தனை உரித்தையும் கொண்டவர்கள். நாங்கள் ஒரு தமிழ் இனம், ஒரு தேசிய இனம், வடக்கு கிழக்கிலே நாங்கள் பூர்வீகமாக வாழுகின்ற இனம். என்னுடைய தேசிய இனத்தின் விடுதலைக்காக ஆயுத போராட்டத்தையும் அகிம்சை போராட்டத்தையும் நடத்திய இனம். எங்களை பார்த்து எப்படி கூற முடியும் இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று? அனுரா ஜனாதிபதியாக இருக்கிற போது இப்பொழுது எப்படி சொல்லுவார்? அதை ஒரு காலம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அன்பிக்கிறீர்கள். இன்றைக்கு எங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் காணாமல் போனவர்களாக இருக்கலாம், அல்லது ஐநா சபை தீர்மானங்களிலே ஐநா சபைக்கு சென்று எங்களுடைய இனப்பிரச்சனை சார்பாக குரல் கொடுப்பதாக இருக்கலாம். இங்கே திணைக்களங்கள் ரோட்டுக்களை, திணைக்களங்கள் நிலங்களை அபகரிக்கின்ற நிலையிலே போராட்டங்களாக இருக்கலாம். இவை அத்தனையும் இனம் சார்ந்த போராட்டங்கள் தான் ஒழிய ஒரு பயங்கரவாத போராட்டம் அல்ல என்பதை அனுரா அரசு உணர வேண்டும் என்பதற்காக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் எங்களை பார்த்து ஒடுக்க நினைக்கின்ற அந்த நிலைமை ஒரு காலும் நடக்காது. ஏனென்றால் நாங்கள் பல விலையை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு அதன் அர்த்தம்தான் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே கன பேரை இன்றைக்கு வெல்ல வைத்ததால் அவர்கள் இருமாப்போடு இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய பூர்வீகத்தை துளைக்க வேண்டும் என்று, வடக்கு கிழக்கு பூர்வீகத்தை துளைக்க வேண்டும் என்று. யாழ்ப்பாணத்திலே பார்த்தா 3 பேர் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் எங்கே இருந்தவர் அமைச்சராக்கப்பட்டார். அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு எங்களை பார்த்து, என்னுடைய இனத்தை பார்த்து சொல்லுகிறார், மஹிந்த பரம்பரை போன்று சில பேர் இங்கே வடக்கு கிழக்கிலே இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். என்ன அருகதை இருக்கிறது உனக்கு?
மஹிந்தைக்கும் எங்களுக்கும் ஏழாம் பொருத்தம். மஹிந்தையை தோற்கடிக்க வேண்டும் என்று நாங்கள் வேறு வழி இல்லாமல் சரத் பொன்சேகாவை ஆதரித்தோம். அந்த அளவிற்கு மஹிந்த குடும்பத்தின் மீது என்னுடைய இனம் வெறுப்பை வைத்திருக்கிறது. அமைச்சர் அவர்களே, நீங்கள் அவர்களை ஒப்பிட்டு எங்களுடைய இனத்தையும் எங்களையும் சேர்த்து பார்க்காதீர்கள். என்றால் நீங்கள் இந்த போராட்டத்தில், எங்களுடைய போராட்டம் முடிந்த எவ்வளவு காலமாக இருக்கிறது, ஆனால் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்தும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த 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 துரோகிகளை, எங்களுடைய இனத்தை அழித்த அந்த குடும்பத்தை ஒப்பிட்டு எங்களோடு பார்க்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கிறேன். நீங்க யார் எங்களை பற்றி பேசுறது? நீங்கள் யாரு எங்களை பற்றி பேசுவதற்கு? நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை எடுத்து விட்டால் எதுவும் பேசலாம் என்று நினைக்கிறீர்களா? நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. ஆகவே இந்த தேர்தல் என்பது குட்டி அரசாங்கம் எங்களுடைய பிரதேசத்திலே நாங்கள் ஆளக்கூடிய, தமிழர்கள் ஆளக்கூடிய வல்லமையோடு இருக்கின்ற பிரதேச சபைகள், நகர சபைகள் நாங்கள் தான் ஆள வேண்டும். ஜேவிபி அல்ல, ஜேவிபி அல்ல. இன்றைக்கும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்தீர்களா? நீங்கள் எங்களை பார்த்து சொல்கிறீர்கள், தமிழ் தலைவர்கள் ஜனாதிபதியுடைய பேச்சை பேசுவதற்கு அருகதையற்றவர் என்று சொல்கிறீர்கள். எங்களை பார்த்து சொல்லுகிறீர்கள், இவர்கள் வந்து கடந்த காலங்களில் என்ன செய்தார்கள் என்று சொல்லுகிறீர்கள். நான் இப்ப கேட்கிறேன், சரி ஜோக்கியதை இல்லை என்று சொன்னால் ஒரு பக்கம் வைப்போம். உங்களால் என்ன செய்ய முடிந்தது இந்த 6 மாசத்திலே? என்னுடைய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று ஒரு காலாவது சொன்னீர்களா? சிறை கைதிகள் இன்றைக்கு அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் சிறையிலே இருக்கிறார்கள், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னீர்களா? காணாமல் போனவர்கள் இன்றைக்கும் போராடி போராடி மடிக்கிறார்களே, கண் முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட அந்த தாய்மார்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக மறித்து கொண்டு போராட்டத்தை நடத்துகின்றதை நீங்கள் ஏதாவது அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொன்னீர்களா? இந்த திணைக்களங்களால் நீ சொல்லுகிறீர்கள் இராணுவத்தினுடைய காணிகள் விடுக்கப்படும் என்று சொல்லுகிறீர்கள், எப்பொழுது செய்தீர்கள்? இப்பொழுது அதை எல்லாம் சொல்லிக்கொண்டு நீங்கள் ஒரு சம்மனசு மாதிரி, ஒரு தேவதை மாதிரி எங்களுடைய தமிழ் மக்களை அபிவிருத்தி என்ற போர்வையில் ஏமாற்ற வருகிறீர்கள். இன்றைக்கு உப்புட விலை என்ன, புளியிற விட என்ன, தேங்காயிர விலை என்ன? சாமானிய மக்கள் உங்களை போன்றவர்கள் எப்படி வாழ முடியும் இந்த தேசத்தில்? எப்படி வாழ முடியும் இந்த தேசத்தில்?
ஆகவே ஜேவிபிக்கு எங்களுடைய கரங்கள் நீளக்கூடாது எனது அன்பிக்கினியவர்களை, எந்த தமிழனும் ஜேவிபிக்கு வாக்களிக்க கூடாது. ஏற்கனவே நடந்து முடிந்தது நடந்து முடிந்தவர்களாக இருக்கலாம். இனி வருகின்ற தேர்தலில் ஜேவிபிக்கு நல்ல சாட்டை அடி கொடுக்க வேண்டும் என்பது வெறும் அபிவிருத்திக்காக நாங்கள் வாக்களித்தோம் என்றால் எங்களுடைய உணர்வு, எங்களுடைய தேசியம், எங்களுடைய அந்த அதற்காக வாழ்கின்ற, அதற்காக வாழ்ந்து முடித்த என்னுடைய இனத்தினுடைய அத்தனை வீர வீர செயல்பாடுகளும் அர்த்தமற்றவைகளாக போய்விடும். நாங்கள் ஒரு வரலாறு படைத்த இனம் என்று அன்பிக்கினியவர்களே. அகிம்சை போராட்டம் இல்லை என்றபடியால அது தோற்கடிக்கப்பட்டதால ஆயுதம் எடுத்தவர்கள். நீங்கள் நினைக்கக்கூடாது இந்த அபிவிருத்தி இந்த இலங்கை அரசாங்கம் தான் செய்யும் என்று. எங்களால் செய்ய முடியும். பக்கத்தில் இருக்கிற இந்திய நாட்டை வைத்து எங்களுடைய மன்னாரை நிச்சயமாக வளம்படுத்த முடியும். அதற்காக நாங்கள் இந்த பிரதேச சபை, நகர சபை கைப்பற்றுகின்ற போது இந்தியாவோடு பேசி பல விடயங்களை நாங்கள் கொண்டு வர முடியும். ஆனந்தன் சொன்னது போல ஜேவிபி அரசாங்கம் எங்களுடைய இந்த பரி சர்வீஸ், கப்பல் சர்வீஸ், பாலம் போடுவதெல்லாம் தடுத்து நிறுத்தினால் கூட நாங்கள் இந்தியாவோடு ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே ஜேவிபி அரசாங்கத்திற்கு எங்களுடைய கரங்கள் நீளப்படக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். நேற்றைய தினம் ஒரு செய்தி, அது பத்திரிகைகளும் அதை பிரபலியப்படுத்த வேண்டும். கனகாலம் 16 வருடங்கள் விடுதலை புலிகள் வைப்பகம் என்ற அந்த மக்களுடைய நகைகளை, உடைமைகளை ஒரு வங்கியாக செயல்படுத்திய அந்த உடைமைகள் கனகாலத்து பல வருடங்களுக்கு பிறகு இராணுவம் போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறதாம். அது எந்த அளவு, எங்கே, எத்தனை இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் எங்களுக்கு அதை பெறுவதற்கான உரிமை இருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை தேசிய உடைமையாக்கப் போவதாக சொல்லுகிறார். அதை ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. எங்களுடைய மக்கள் அந்த பற்றுச்சீட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார். எனது மக்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இந்த பற்றுச்சீட்டை ஒன்று ரெண்டு எங்களுக்கு தாருங்கள். பாராளுமன்றத்திலே நாங்கள் இதை காட்டி பேசுவதற்கான ஒரு விடய இது மக்களிடம் செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற, அது மக்களுக்கு சொந்தமான நகைகள் என்று சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பை பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு நீங்கள் உங்களிடம் அந்த பற்றுச்சீட்டு இருந்தால் அதை ஒரு போட்டோகாப்பியாக தாருங்கள். நாங்கள் அதை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவோம். அதுதான் நாங்கள் மற்றவர்கள் இதை செய்ய முடியாது. மற்றவர்கள் இதை எப்படி அபகரிக்கலாம் என்றுதான் பார்ப்பார்கள். அவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றைக்கும் ஒற்றுமையை விரும்புகிற கூட்டமைப்பு. 5 கட்சிகள் இன்றைக்கு இருக்கிறோம். நாளைக்கு அது கூடுதலாக மாறும். தலைமையுரை ஆற்றிய எங்களுடைய மக்கள், அவர் ஆற்றிய உரை என்பது எங்களுடைய மக்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. அடுத்தடுத்த போராட்டமாக இருக்கலாம். அடுத்தடுத்த கட்டங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக நிச்சயமாக உங்களிடம் பலம் பெறுவோம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இறுதியாக நாங்கள் ஒரு தமிழ் இனம், தமிழ் பேசும் இனம், என்னுடைய இனம் இன்றைக்கு ஒரு சுதந்திரமாக வாழ்வதற்காக நாங்கள் அருகதை உள்ளவர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு விடயத்தை நான் சொல்லி முடிக்கின்றேன். இது எல்லா இடத்துலையும் நான் சொல்ற விடயம். ஏனென்றால் நாங்கள் வலி சுமந்த இனம். இன்றைக்கும் எங்களுடைய மனங்களிலே நாங்கள் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய வேதனைகளை சுமந்திருக்கிற இனத்தை பார்த்து யாருமே சொல்ல முடியாது. இனப்பிரச்சனை ஒரு பயங்கரவாத பிரச்சனையாக கருதவிட முடியாது. ஆகவே நாங்கள் பட்ட அந்த வலிகளை என்றைக்கும் நாங்கள் மறக்கக்கூடாது, என்றைக்கும் மறக்கக்கூடாது. ஆகவே இந்த முள்ளிவாய்க்காலை அடிக்கடி நாங்கள் நினைவு கூற வேண்டும். அது தேர்தல் முறையாக இருக்க முடியாது. அது எல்லா இடத்திலையும் நாங்கள் நினைவு கூற வேண்டும். முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய இனம் பட்ட அவலங்கள் வெளியிலே சொல்லப்பட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு, அவர்களால் கூடுதலாக ஜேவிபியோடு நிற்பது எங்களுடைய இனம் பட்ட அவலத்தை நாங்கள் சொல்லியாக வேண்டும், அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஒருவர் இறந்தால் அவருடைய உடலை மரியாதையாக அடக்கம் செய்கின்ற பாரம்பரியம் கொண்ட இனம்தான் தமிழினம். அன்றைக்கு ஒரு தரம் எங்கேயும் போகமாட்டார்கள். பக்கத்து வீட்டிலேருந்து சாப்பாடு போகும். அந்த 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 உடலை கொண்டு செல்வதற்கு எல்லா மக்களும் வந்து பார்வையிடுகின்ற அந்த பக்குவம்தான் எங்களுடைய பாரம்பரியமாக இருக்கிற ஒரு தமிழர்களுடைய பண்பாடு. உலக நாடுகளில் நான் நினைக்கின்றேன் சண்டைகள் நடப்பதுண்டு. ஆனால் இப்படி ஒரு அவலம், இப்படி ஒரு பேரவலம் எங்களுடைய தேசத்திலே தமிழர்களுக்குத்தான் நடந்ததை ஒழிய இந்த நாட்டிலேயும் நடக்கவில்லை, நடக்க முடியாது, நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய இனம் இந்த தேசத்திலே பழிவாங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இனம். ஆகவே இளைஞர்கள், யுவதிகள் இதை உணர வேண்டும். ஒரு தகப்பன் தன்னுடைய மனைவியை, தன்னுடைய குழந்தையை கொண்டு போகின்ற போது இந்த குண்டு மலையிலே அவன் ஒரு தகப்பன் மரிக்கின்றான்.
சும்மா இருந்தால் என்ன செய்வோம்? தூக்கிட்டு அம்மா அந்த பள்ளம் கொண்டு தன்னுடைய வீட்டுக்காரரை தூக்கிட்டு ஓடி போய்த்தான் மற்றவர்களுடைய அந்த துணையை நாடுவார். ஆனால் அங்கே அது நடைபெறவில்லை. கண் முன்னாலே குழந்தை இறக்கிறது, கண் முன்னாலே அம்மா இறக்கிறார், கண் முன்னாலே பிள்ளை இறக்கிறது, கண் முன்னாலே தகப்பன் இறக்கிறார். கடந்து ஓடுகின்ற இனமாகத்தான் எங்களுடைய இனம் இருந்ததையொழிய அந்த உடலை எடுப்பதற்கான வல்லமையோ அல்லது அந்த உடலை எடுத்து அடக்கம் பண்ணுவதற்கான எந்த ஒரு முறையும் அங்கே இல்லை என்பதை பார்க்கின்ற அவலம் உள்ள தமிழ் இனமாக நாங்கள் இருந்தோம். இன்றைக்கும் நாங்கள் எங்களுடைய குடும்பங்களிலே ஒருவரையாவது இழந்து மனங்களிலே சுமந்து இன்றைக்கும் அந்த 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 வேதனையை இன்றைக்கும் அடக்க முடியாமல் இருக்கிறது. இது வரலாறு. அன்பிக்கினியவர்களே, ஒரு குழந்தை படத்திலே பார்க்கிறேன். இன்றைக்கு கனவேர் அதை மறந்துட்டாங்க. முள்ளிவாய்க்காலிலே நடந்த அவலங்களை படங்களாக வருகின்ற போது இன்றைக்கு பல பேர் மறந்துட்டார்கள். ஒரு குழந்தையை தாய் கூட்டிக்கு பால் குடி குழந்தை தாய் கொண்டு வருகிறாள், தாய் மறிக்கிறாள். அந்த குழந்தை அங்கே இருந்து பாலுக்கு அழுகிறது. இதுதான் எனது இனத்தினுடைய சாபக்கேடா அல்லது எனது இனம் பட்ட அவலமா என்று கேட்கிறேன். இதை நாங்கள் ஒரு காலம் மறக்க முடியாது. சிங்கள தேசத்திற்கு வாக்களிக்கின்ற வல்லமை அல்லது வாக்களிக்கின்ற துணிவு எந்த ஒரு தமிழனுக்கும் வரக்கூடாது. முள்ளிவாய்க்காலை நினைத்திருந்தால் இதே முள்ளிவாய்க்காலில் தான் கண்முழால் ஒப்படைக்கப்பட்டார்கள். இதே அரசாங்கம் சொல்லுது ஊழல்களை ஒழிப்போம் என்று சொல்லுகிறது. மனித உரிமை மீறல்களை மீறுபவர்கள் ஐநா சபையிலே சர்வதேச நீதிமன்றத்திலே நிறுத்தி தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகின்ற இந்த ராஜபக்ச குடும்பத்தை அங்கே சென்று விசாரித்து மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லி வருகிறோம். இந்த அரசாங்கம் அவர்களை காப்பாற்றி கொண்டு வெறும் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஐநா சபை தீர்மானங்களை நிறைவேற்ற நிறைவேற்ற இந்த அரசுதான் உடனடியாக அங்கு சென்று மறுத்தது. ஆகவே இவர்கள் நல்லவர்கள் அல்ல எனது அன்பிக்கினியவர்களே. நாங்கள் பாதிக்கப்பட்ட இனம், வாழப்போகின்ற இனம், ஒரு தேசிய இனம். இந்த நாட்டிலே நாங்கள் பூர்வீகம் அல்ல என்று எழுதப்படுகிற வரலாற்றை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆகவே இந்த பிரதேசத்திலே நாங்கள் எங்களை ஆளக்கூடிய பிரதேச சபை, நகர சபைகளை நாங்கள் அரங்களிக்க வேண்டும். எங்களுடைய அந்த இனத்தினுடைய விடுதலைக்காக மரித்தவர்கள் பொதுமக்கள் இந்த முள்ளிவாய்க்கால் அவலத்திலே நாங்கள் பட்ட துன்பங்களை சிந்திக்கின்ற, அதையே நினைத்து வாழுகின்ற இனமாக இருக்கின்ற எங்களுடைய இனம் மாற்றானுக்கு வாக்களிக்கின்ற, குறிப்பாக சிங்கள தேசத்துக்கு வாக்களிக்கின்ற அந்த முறைக்கு அந்த கைகள் செல்லக்கூடாது, செல்லாது என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஆகவே உங்களுடைய வாக்குகளை சங்கு சின்னத்துக்கு நீங்கள் இட வேண்டும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எந்த கூட்டத்திலும் எங்களுடைய அம்மாமார் கூடுதலாக இருக்கவில்லை, இந்த கூட்டத்திலே இருக்கிறார்கள். ஆகவே வெற்றி நிச்சயம் என்பது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பெண் நினைத்தால் சாதிக்க முடியும். ஒரு பெண் நினைத்தால் சாதிக்க முடியும். ஒரு கணவனுக்கு பின்னால பெண் இருக்கிறாள், ஒரு கணவன் உயர்கிறான் என்றால் அதற்கு உதாரணமாக பெண்களைத்தான் சொல்லுவார்கள். பெண் அதாவது கணவன் மனைவி, மனைவி ஒரு கணவனுக்கு பின்னாலே இருக்கின்ற போதுதான் அந்த குடும்பம் வளரும் என்று சொல்லுவார்கள். அதே போல நான் சொல்லுகிறேன், இந்த நகர சபை பிரதேச சபைகள் அத்தனையும் எங்களுடைய தமிழர்களுடைய ஆட்சியிலே மலரும். அதை நீங்கள் இந்த கூட்டத்திலே நிரூபித்திருக்கிறீர்கள். நீங்கள் எங்களுக்கு பின்னாலே நாங்கள் உயர்வதற்கான வல்லமையை நீங்கள் தர வேண்டும், தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.